முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நாளை மங்கள செவ்வாயில் உன்னுடைய வாழ்வை புரட்டி போடும் அளவிற்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து இருக்கின்றது. உன் மனம் சிதறி உடைந்த போது உன்னை தேடி வராதவர்கள் உண்மையில் உன்னை நேசிக்கவில்லை. உண்மையான அன்பு என்பது சிக்கலிலும் வலியிலும் உன்னுடன் நின்று உன் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டே உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும் சக்தி. வாழ்க்கையின் கடுமையான தருணங்களில் தான் உண்மை அன்பின் வெளிச்சம் தெளிவாக தெரிகின்றது. யாரும் உன் வலியை பகிராத போது அவர்கள் நேசம் வெறும் வார்த்தைகளில் மட்டும் இருந்ததை உணர்ந்து இருப்பாய். ஆனால் உன் அருகில் நிலைத்து உன்னோடு இருந்தே உன்னை உறுதியான ஆதரவாக காப்பாற்றும் அன்பே உண்மையான அன்பு தங்கமே. அந்த உண்மையான அன்பு நாளையே உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியையும் தரப்போகின்றது. நீ எதிர்பார்க்காத இடங்களில் கூட உனக்கு சாதகமான பதில்கள் வந்து உன் மனதை மகிழ்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தும். நாளையே புதிய வாழ்க்கை மாற்றத்திற்கான விதை விதைக்கப்படும். மனம் புத்துணர்ச்சியுடன் தன்னம்பிக்கையால் நிரம்பும். நான் முடியும் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்தில் வலிமையுடன் எழும். நீண்ட நாட்களாக உன்னை திணற வைத்த குழப்பங்களுக்கு தெளிவான தீர்வுகள் ஒன்று கிடைக்கப் போகின்றது தங்கமே. நம்பிக்கை கொள், நல்லதே நடக்கும். நான் உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக வாக்கு கூறுகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ சந்திக்கும் பிரச்சனைக்குள் சிக்கி கவலைப்படுகிறாய் என்றால் அதுவே உன் கண்களுக்கு மூடு பனி போல் பரவி விடுகின்றது. அப்போது தீர்வு இருந்தாலும் அது தெரியாது. பிரச்சனைக்கே அதிகம் கவனம் கொடுத்தால் அது பெரியதாகி விடும் பிள்ளையே. கவலை விட்டு கொஞ்சம் பின் வாங்கி பார்த்தால்தான் அதே பிரபஞ்சம் உனக்கு தந்த பிரச்சனைக்கு ஏற்றபடியான வழியை காட்டும். அதனால் முதலில் கவலையில் இருந்து வெளியே வா. அப்போது தான் நான் தரும் வாய்ப்புகளை உன்னால் உணர முடியும். நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ மனதார உயிராக நேசிக்கின்ற உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அவர் வந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக போகின்றது. ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காக அவர் தரப்போகின்றார். அதனால் என்னுடைய பிள்ளை நாளை ஆனந்தமாக இருக்க போகின்றது. ஓம் முருகா.